<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஏவவும் செய்கலான் தான்தேறான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். அப்படின்னு என்ன அர்த்தங்க? தனக்கு நன்மையானவற்றை பிறர் ஏவினாலும் செய்யாதவனாய். அதாவது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றனால சில சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த செயலை செய்யுங்கன்னு ஏவுறாங்க அப்படின்னா சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் அதை வந்து செய்கிறதில்ல. தானாகவும் உணர்ந்து தெளியாதவனாய். அதாவது பிறர் சொல்கிறத கேட்கணும், இல்லைன்னா தாமாக உணர்ந்து தெளியணும், அதுவும் இல்லை. உள்ளவனுடைய உயிர் போகுமளவும் ஒரு நோயாகும். இது வந்து அவனுடைய உயிர் போகுமளவும் ஒரு நோயாக வருமா? எது நோயாக வரும்? அதாவது பிறர் சொன்னாலும் கேட்கறதில்ல, நல்ல விஷயத்த தானாக உணர்ந்து செய்கிறதும் இல்லை. இது யாருடைய செயல்? அறிவற்றவருடைய செயல். இது ஒரு நோயாக இறுதி நாள் வரை அவனை தொடர்ந்து வரும் அப்படின்னு யார் சொல்றா? நம்முடைய வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.